ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டை சர்க்கரை அட்டையை வந்து எப்படி அரிசி அட்டையை வந்து மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸில் உங்களுடைய மொபைல் மூலியமாகவே பண்ணிக்கிற முடியும். இதுக்கு நீங்கள் தாலுகா ஆஃபீஸ் அண்ட் கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்குலாம் போய் அலையணுங்கிறது வந்து கிடையாது. ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸில் உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே வந்து பண்ணிக்கிற முடியும். எதுக்காக வந்து இந்த சர்க்கரை அட்டையை வந்து அரிசி அட்டையை வந்து மாற்றுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அரிசி அட்டைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட், அதாவது நிறையா நிதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. நிறைய ப்ராடக்ட்டுமே கொடுப்பாங்க, பொருட்கள், அதாவது கவர்மெண்ட் சைட்லேருந்து. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பொங்கல் வந்து நெக்ஸ்ட்டு மந்த், அதாவது ஜனவரியில் வந்து பொங்கல், தீபாவளி இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கும். அப்புறம் பண்டிகை, அந்த பண்டிகை காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி அட்டை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி, சேலை, பருப்பு, பொங்கல் பரிசு இந்த மாதிரி அமௌண்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி அட்டைக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. சர்க்கரை அட்டையில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு ஆஃபருமே கிடையாது. அவங்களுக்கு வந்து சர்க்கரை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை அட்டையிலேருந்து அரிசி அட்டை வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுவாங்க. இதுக்கு வந்து ஆன்லைனில் மூலியமாக நம்ம வந்து மாற்றிக்கிற முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா tnpds.gov.in இந்த இணையதளத்தில் போய்ட்டு நம்ம வந்து பண்ணிக்கிற போகிறோம். இது வந்து எப்படி பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது tnpds.gov.in இந்த இணையதளத்துக்கு உள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல சர்க்கரை அட்டையை அரிசி அட்டையாக மாற்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கலரில் பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜுக்கு போகும். அதாவது ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பர் வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணணும். அதாவது ஓடிபி மெசேஜ் வரும். அதை வெரிஃபிகேஷன் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து ஃபஸ்ட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதாவது இப்போ நார்மலாக உங்களுடைய அட்டை வகை வந்து எதில் இருக்கோ அது வந்து காட்டும். அதாவது இப்போ எங்களுடைய அட்டை வகை வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் கார்டு அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த இடத்துல சுகர் கார்டு, அதாவது சக்கரை அட்டைனா சக்கரை அட்டை இந்த இடத்துல வந்து இருக்கும். அதாவது அட்டை வந்து தேர்ந்தெடுக்குன்னு சொல்லிட்டு கேட்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து கிளிக் பண்ணி இந்த இடத்துல பண்டகமில்லா அட்டையை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் அட்டைனா சுகர் அட்டை வந்து இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்டை வகை வந்து இந்த இடத்துல வந்து வந்துடும். அதுக்கப்புறம் உறுதிப்படுத்தல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உறுதிப்படுத்தல் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்செட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பதிவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிக்வெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா TNPDS அந்த இணையதளத்துக்கான ஆஃபீஸ்க்கு வந்து போகும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் நம்ம கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வித்தின் ஒன் டேலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சப்மிட் பண்ணிடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு உங்களுடைய அந்த சக்கரை அட்டை வந்து பார்த்தீங்கன்னா அரிசி அட்டை வந்து பார்த்தீங்கன்னா மாறிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கவர்மெண்ட் தரப்புலேருந்து கிடைக்கிற எந்த ஒரு பெனிஃபிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்டைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும்.
இந்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது டிசம்பர் 20 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி அட்டையை மாற்றுறதுக்கு. ஒன்ஸ் நீங்கள் வந்து சக்கரை அட்டையாக இருந்தீங்கன்னா அரிசி அட்டையை வந்து மாற்றிக்கோங்க. அதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20, 2020 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ரிலேட்டிவ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பேர் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் பயனடைஞ்சுக்கிறட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம் புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.